அடுத்த வீட்டு வாசலுக்கு போனார்கள். அந்த பெண்ணை கூப்பிட்டார்கள். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே, தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். எம் பாவாய்ங்கிறது தான் அந்த பாவை பாட்டினுடைய நிறைவு. எம்முடைய பாவையே. தமிழில் விழின்னு சொல்லுவோம். கூப்பிடுறது ஒரு முறையில் இருக்கும். இப்போது அண்ணன்கிறது வார்த்தை, ஆனால் அண்ணான்னு கூப்பிடுறோம் இல்லையா? தங்கை அப்படின்னு வார்த்தை. இப்பெல்லாம் சொல்லும்போது என்ன தங்கையே அப்படிங்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் பழங்காலத்தில் பார்த்தீர்கள்னா தங்கைங்கிறத தங்காய் அப்படின்னு கூப்பிடுவார்கள். நங்கை நங்காய், பாவை பாவாய், இது விழிச்சொல். கூப்பிடுறது அந்த மாதிரி கூப்பிடுறது. இந்த தோழி பெண்கள்லாம் சேர்ந்து பாடிக்கொண்டே போகிறார்கள். அதனால் ஒருத்தி கொருத்தி சொல்லும்போது பாவாய் பாவாய் பாவாய், எம் பாவாய், எம்முடைய பாவையே, என்னுடைய தோழியே, என்னுடைய பாவையே. இது என்னாகும்னா முன்னால் இருக்கிற வார்த்தை சேரும்போது அந்த எழுத்து என்னவோ அந்த எழுத்து வந்து இங்கே ஒட்டிக்கும். இந்த சேர்த்து எழுதுறது தமிழில் உண்டு, இந்திய மொழிகள் எல்லாத்துலேயும் உண்டு. அதை சரியான இடத்துல பிரிக்கணும். எங்கே பிரிக்கிறதுன்னு தெரியலன்னா தப்பாக போயிடும். பிரிக்கிறது எம் பாவாய்னு பிரிக்கணும். செப்பேலோர் எம்பாவாய். இந்த புத்தகங்கள்லாம் பிரதியில் என்ன இருக்கும்னா செப்பேலோ ரெம்பாவாய் அப்படின்னு வந்திருக்கும். அது ரெம்பாவாய்லாம் இல்லை, செப்பேலோர் எம்பாவாய், பாடேலோர் எம்பாவாய். அதை பிரித்து படிக்கணும். அப்படி பிரிக்கலைன்னா அந்த வார்த்தை என்னன்னு புரியாமல் போயிடும். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். இப்போ உள்ள ஒருத்தி தூங்குறா. தூங்குறவளை பார்த்து இங்கேருந்து சொன்னார்கள், தூக்கத்திலேயே ஸ்வர்க்கம்தான் போல இருக்கு, நல்ல ஸ்வர்க்கத்தில் தூங்குறா. ஸ்வர்க்கத்துக்கு எப்போ போக முடியும்? நிறைய தவம் பண்ணியிருந்தால் போக முடியும், நோன்பு நோற்று இருந்தால் போக முடியும். அம்மா நீ ரொம்ப தபஸ் பண்ணிட்ட போல இருக்கு, நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய். தூக்கத்திலேயே ஸ்வர்க்கத்தில் இருக்கியாமா? மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நீ வாசக்கதவை திறக்கல, உன் வீட்டு வாசல்ல வந்து நாங்கள் நிற்கிறோம், எங்களுக்காக கதவை திறக்க வேண்டாமா? கதவை திறக்கலைன்னா பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் வரேன்னு சொல்ல மாட்டியா? வாய் வார்த்தையா சொல்ல மாட்டியா?
நினைத்து பாருங்களேன், வீட்டுக்கு போகிறோம், நம்ம வீடே இருக்கட்டும், வீட்டுக்கு போகிறோம், போய் வாசலில் காலிங் பெல் அடிக்கிறோம், இல்லை கதவை தட்டுறோம். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் நமக்கு சொந்தமானவர்கள், அம்மாவாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம். கொஞ்ச நாழி யாருமே வந்து கதவை திறக்கலை. திருப்பியும் பெல் அடிக்கிறோம். கொஞ்ச நாழி கழித்து வந்து கதவை திறந்தா என்ன சொல்லுவோம்? லேட்டாக திறந்தது பரவாயில்ல, வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கக்கூடாதா? வாயால் சொல்லக்கூடாதா வரேன்னு? 5 நிமிஷம் கழித்து வந்தா என்ன, முதல்ல வரேன்னு ஒரு வார்த்தை வர வேண்டாமா? மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நீ வாசல் திறக்கலன்னா பரவாயில்லம்மா, வாய் வார்த்தையா இதோ வந்துட்டேன்னு சொல்ல மாட்டேன். நாங்கள் யாரை பாடுகிறோம்? நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். நாற்றத்துழாய் முடி, துழாய்னா துளசி, வாசனை மிக்க அந்த துளசியை தன்னுடைய திருமுடியில் சூட்டியவனாக இருக்கிற கண்ணன் நாராயணன். நாம போய் அவனை வழிபட்டோன்னு வச்சுக்கோ, நிறைய பரிசு கொடுப்பான். போற்ற பறை தரும் புண்ணியன், பறையின பரிசு. நாம் போய் அவனை ஒரு வார்த்தை சொன்னா போகிறோம், கண்ணான்னு ஒரு வார்த்தை சொன்னா போகிறோம், ராமான்னு ஒரு வார்த்தை சொன்னா போகிறோம், வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவனோட பேரை சொன்னா போகிறோம். அவன் பேரை சொன்னா எங்களுக்கு நிறைய வரங்கள் கிடைக்கும். சொன்னவர் யார் தெரியுமா? முதல்ல சிவபெருமான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமோ ராம மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அந்த ராமநாமம் எப்படின்னர், மனோரமே, ராமன்னு சொன்னா அப்படி மனசுல அவ்வளோ சந்தோஷம் வரும் அப்படின்னு பார்வதி கிட்ட சொன்னார். ராமன்னு சொன்னா மனசுல சந்தோஷம் வரும். ஒரு தடவை ராமன்னு சொன்னா 1000 முறை சொன்னதற்கு சமானம். அது மாத்திரமில்லை, அவன் அப்படியே பிரசன்னமாகி அவனோட முகத்திலேயே வரம் கொடுத்து விடுவான். வரானனன், ஆனனன், ஆனனம்னா முகம்னு அர்த்தம். வரானனன்னா முகத்திலேயே வரத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடியவன். அவனை பார்த்த உடனேயே அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்கும். ராமநாமத்தின் பெருமை. போற்ற பறைதரும் புண்ணியன். பகவானுக்கு நாம என்ன கொடுக்க போறோம்? நம்மால ஏதாவது பகவானுக்கு கொடுக்க முடியுமா? அவர்கிட்ட இல்லாத ஒன்றை நாம கொடுக்க போறோமா?
என்ன மேக்சிமம் சில சமயத்தில் பூஜை பண்ணிட்டு நைவேத்தியம்னு கொண்டு போய் எதையோ வைக்கிறோம். அது கூட நமக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு இந்த பண்டிகைக்கு இதுன்னு சொல்லி நம்ம மெனுவை போட்டு அதை கொண்டு போய் அவர் முன்னால் வைக்கிறோம். என்ன அவர் சாப்பிட்றதில்லை, அவர் சாப்பிட்றதில்லை. அவர் மாத்திரம் ஒரே ஒரு முறை நம்பியாண்டார் நம்பிக்கோ இல்லை நாமதேவருக்கோ சாப்பிட்டா மாதிரி சாப்பிட்டார்னா என்னாகும்? நைவேத்தியம்னு கொண்டு போய் வைக்கிறத அவர் ஒரே ஒரு முறை எடுத்து சாப்பிட்டுட்டார்னா அடுத்த நாள்லேருந்து அவருக்கு நைவேத்தியம் கிடையாது. Mister Krishna, you have exhausted your quota, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு போ. அப்போது அவருக்கு நாம் என்ன கொடுக்க போகிறோம்? நாம் கொடுத்து அவருக்கு என்ன நாம் கொடுக்க முடியுமா? நம்மக்கிட்ட ஏதாவது இருக்கா? நாம் என்ன கொடுக்க முடியும்? அந்த நாமத்தை சொல்லி அவரை வழிபடுவது தான் நாம் அவருக்கு கொடுக்கக்கூடியது. மேக்சிமம் கிருஷ்ணா ராமா அப்படின்னு அந்த பெயரை சொல்லுவது தானே. போற்றப்பறை தரும் புண்ணியன் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். ஆற்ற அனந்தல் உடையாய். முந்தின பாசுரம் கீழ்ப்பாசுரத்தில் அனந்தல், அந்த வீட்டில் இருக்கிறவ அனந்தல் சோம்பேறி. இவ எவ்வளோ பெரிய சோம்பேறினா ரொம்ப பெரிய சோம்பேறி. ஆற்ற அனந்தல் உடையாய். இந்த பெண்களுக்கு இன்னொரு சந்தேகம் வந்தது, இப்படி தூங்குறியே, நாங்கள் வந்து இவ்வளவு காட்டுக்கத்தல் கூப்பிடுறோம் அப்போ கூட தூங்குறியே, ஒருவேளை கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணன் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ? சாதாரணமாக யுத்தம்னு வந்தால் அந்த யுத்தத்தில் ஜெயிக்கக்கூடியவர்கள் தாங்கள் ஜெயித்ததுக்கப்புறம் மற்றவர்களுக்கு பரிசு கொடுப்பார்கள். நான் ஜெயிச்சு வந்தேன், நான் அங்கே ஊருக்கு போனேன், அந்த ஊர்லேருந்து இதை ஜெயிச்சு எடுத்துன்னு வந்தேன் இல்லையா? தோத்து போன யாராவது அடுத்தவர்களுக்கு பரிசு கொடுப்பார்களா? ஆச்சரியமா இருக்குமா, இங்கே இந்த கும்பகர்ணன் தோத்து போயிட்டான்னு நினச்சோம். ஆனால் அன்னைக்கு தோத்து போய் யுத்த களத்தில் தோத்து போய் கூற்றத்தின் வாய் யமன் வாயில விழுந்தவன் அவனோட சொத்தை மாத்திரம் விடலை போல இருக்கு. அந்த சொத்தை உனக்கு அப்படியே இன்ஹெரிட்டன்ஸ் லெகசி கொடுத்துட்டு போயிட்டான். தோற்றும் பெருந்துயில்தான் உனக்கே தந்தானோ. கும்பகர்ணனுக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்கு. 6 மாதம் தூங்குவான், 6 மாதம் விழித்திருப்பான். கும்பகர்ணனுக்கும் நமக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை, வித்தியாசம் இல்லை. சொல்றவர் ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார்னு ஒருத்தர். அவர் ஒரு பேலன்ஸ் ஷீட் போட்டார். எவ்வளவு கிரெடிட் எவ்வளவு டெபிட், அவ்வளவுதான். எவ்வளவு இன்கம் எவ்வளவு எக்ஸ்பெண்டிச்சர் போட்டார். எவ்வளவு கிரெடிட்டில் இருக்குன்னார். 100 வயசு இருக்குது, வேத நூல் பிராயம் 100.
எவ்வளவு வருஷம் நமக்கு பகவான் கொடுத்துருக்கார், அந்த வருஷத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறோம். வேத நூல் பிராயம் 100. இந்த 100ல் ஒரே ஸ்டெப்பில் 50 காணாமல் போச்சு. வேத நூல் பிராயம் 100, பாதியும் உறங்கி போகும். பாதியும் உறங்கி போகும். 50, 100ல் 50ன்னா 50% தானே. 6 மாதம் தூங்கினா 6 மாதம் விழித்திருந்தான்னா ஒரு வருஷத்தில் அதுவும் 50% தானே. அப்போ அவனுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? ஒரே ஒரு வித்தியாசம்தான். குறைஞ்சபட்சம் தூங்கிறதுலையாவது அவன் கண்டினியூவஸாக தூங்கினான். நாம் அதை கூட கண்டினியூவஸாக பண்ணுறதில்ல. விட்டு விட்டு தூங்கி விட்டு விட்டு எழுந்து எதையுமே முழுசாக பண்ணலை. பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கேதான் பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே. அம்மா, நீ எப்படின்னு எங்களுக்கு தெரியும். இயல்பா நீ ரொம்ப ஒளி பொருந்தியவள், ரொம்ப பிரகாசமானவள். உனக்கு பகவான் பேரை சொன்னாலே அப்படி ஒரு பிரகாசம் வரும். ஆனால் இன்னைக்கு என்னமோ சோம்பேறி மாதிரி தூங்குகிறாய், ஸ்வர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறாய். ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற. தேற்றம்னா ஒளி, பிரகாசம்னு அர்த்தம். பிரகாசத்தோடு வந்து கதவை திற. சுவாபதேச முறையில் இந்த பாசுரம் பேயாழ்வாரை அழைக்கக்கூடிய பாசுரம். பேயாழ்வார் மயிலாப்பூர்ல தோன்றியவர். அந்த பேயாழ்வார் ஆற்ற அனந்தல் உடையாய், அப்படி சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி வெளி உலகத்திற்கு தெரிந்தது. முதலாழ்வார்களை பற்றி ஒரு சம்பவம் உண்டு. இதை தொடர்ந்து வரக்கூடிய 2 பாசுரங்களும் முதலாழ்வார்கள் தொடர்புங்கிறதுனால இன்னைக்கு அந்த முதலாழ்வார்கள் விஷயத்தை மாத்திரம் கொஞ்சம் பார்க்கலாம். முதலாழ்வார்கள் 3 பேர், குரோனாலாஜிக்கலி ஏர்லியர், அதனால தான் அவர்களுக்கு முதல் ஆழ்வார்கள்னு பேரு. காஞ்சிபுரத்தில் தோன்றிய பொய்கையார், திருக்கடன்மல்லையில் தோன்றிய பூதத்தார், மயிலாப்பூரில் தோன்றிய பேயார். 3 பேரும் அயோனிஜர்கள். அயோனிஜர்கள்னா ஒரு தாயினுடைய கருவில் தோன்றி யோனி வழியாக பிறக்காதவர்கள். பொய்கையார் பூவில் தோன்றினார். பொய்கையில் இருக்கிற தண்ணீர் பூவில் தோன்றினார். அதனால் அவருக்கு பொய்கையார்னு பேரு.
பூதத்தார், அவரும் பூவில் தோன்றினவர். ஆனால் இந்த பஞ்சபூத தேகம் எடுத்தவர். பொய்கையாரும் அப்படி தேகம் எடுத்தவர் தான். அயோனிஜராக வந்து பஞ்சபூத தேகம் எடுத்ததுனால பூதத்தார். பேயார், ஏன் அவருக்கு பேயார்னு பேர்னு சொன்னால் வைராக்கியம். பேய்னா உன்னை பிடிச்சா விடாது, அந்த வைராக்கியத்தோடு பகவானை பற்றி கொண்டவர் பேயார். இந்த 3 பேரும் முதலாழ்வார்கள். இவர்கள் முன்னால் என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. 3 பேரும் இறைவன் சித்தம் திருக்கோவலூரில் ஒரே நாளில் இருந்தார்கள். அன்னைக்கு மழை, இதே மாதிரி மழையில் ஒருத்தர் நனைஞ்சார். மழையிலேருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக ஒரு வீட்டு கதவை தட்டினார். அந்த காலத்து வீடுகள்லாம் நடைன்னு ஒரு இடம் இருக்கும், வெளி கதவு இருக்கும், உள் கதவு இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நடையும்பார்கள், ரேழியும்பார்கள், இடைகழியும்பார்கள். அந்த நடை ரொம்ப அகலமாலாம் இருக்காது, குறுகலாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் மெயின் டோர். இந்த லக்ஷ்மி எல்லாம் வச்சு பண்ணுற கதவுங்கிறது அதுக்கப்புறம் இருக்கும், அதுதான் மெயின் டோர். இது எதுக்காக இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வைத்திருந்தார்கள்னா, ஒருவேளை வெளியிலேருந்து வரக்கூடியவர்கள் யாராவது வந்தால், வழிப்போக்கர்கள் வந்தால் அவர்கள் தங்கணும், அவர்களுக்கு சேஃப்டியும் இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் இந்த வீட்டுக்கு செக்யூரிட்டியும் இருக்கணும். முன்ன பின்ன தெரியாதவர்கள் அங்கே தங்கும்போது வீட்டுக்குள்ளே வந்துட்டா என்ன பண்ணுறது? அதுக்காக வீட்டு டோர் கொஞ்சம் மெயின் டோர் இருக்கும், அதுக்கப்புறம் முன்னால் திண்ணை நடை அதெல்லாம் இருக்கும். இப்போ கதவை தட்டினார். வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்து கதவை திறந்தார். இங்கே இருந்து கொள்ளுங்கள், நடையில் இருந்து கொள்ளுங்கள்னு உள்கதவை சாத்தின்ட்டு அவர் உள்ளே போயிட்டார். இவர் அந்த நடையில் ரொம்ப நேரோவாக இருக்கும் நடைங்கிறது, இடைகழிம்பார்கள், திருக்கோவலூர் இடைகழி. அந்த இடத்துல பார்த்தார், கொஞ்சம் இடம் இருந்தது. He can stretch himself. நல்ல இருட்டு வெளியில் மழை, என்ன பண்ணுறது? ஒருவர் கிடக்கலாம் அப்படின்னு கிடந்தார். கொஞ்ச நாழியாச்சு, இன்னொருத்தர் வந்து கதவை தட்டினார். இப்போ உள்ளே இருக்கிறவர் வரல, ஏன்னா அவர் உள்ள அவருடைய செக்யூரிட்டி ஆஃப் the house அங்கே உள்ளே இருக்கார். அவர் நல்ல கோசியாக இருக்கார், இவர் இந்த நடையில் இருக்கார். ஒருவர் கிடக்கலாம்னு கிடந்தாரா இல்லையா, கதவை யாரோ தட்டுகிறார்கள்னு தெரிஞ்சுது. கதவை திறந்தார். அவரும் மழையில் நனையிறார்னு புரிஞ்சுது. வாருங்கள் உள்ளேனர். எவ்வளவு அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள், இந்த கதைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்பொருள். ஒரு பக்கம் ஆழ்வார்கள், ஆனால் சாதாரணமாக எடுத்து பார்த்தோம்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள். இவர் கூப்பிட்டார், அவரை உள்ள கூப்பிட்டுட்டு சொன்னார், ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், ரெண்டு பேர் உக்காந்துக்கலாம். சாதாரணமாக இருந்தால், நாம இருந்தால் என்ன சொல்லியிருப்போம், எனக்கே இடம் போகிறல, இருட்டாக இருக்குது, நீ என்னத்துக்கு வர அப்படின்னு கேட்போமா இல்லையா? ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம். இன்னும் கொஞ்ச நாழியாச்சு, இன்னும் கதவு தட்டுற சத்தம் கேட்டுது. இப்போ கேட்கவே இல்லை, கதவை திறந்துட்டே சொன்னார்கள், ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம்.
3 பேர் நிற்கலாம், we can adjust. ஒருத்தரை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, let us adjust. 3 பேரும் நின்றார்கள். கொஞ்ச நாழி ஆச்சு, கதவை யாரும் தட்டலை, நெருக்கி தள்ளித்து. இவர் அவரை பார்த்தார். இருட்டில் என்னத்தை பார்க்கறது தெரியல, ஒருவேளை நம்ம மேலே சாயறாரோ அப்படின்னு இவர் அந்த 2 பேரையும் பார்க்க, அவர் இந்த 2 பேரையும் பார்க்க, நடுவில் இருக்கிறவர் யார் தள்ளுகிறார்கள்னே தெரியலையே, 2 பேரும் நம்ம மேலே சாய்கிறார்களோன்னு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. கதவு தட்டலை, ஃபோர்த் என்டிட்டி யாரும் உள்ளே வரல, ஆனாலும் நெருக்கமாக இருந்தது. உடனே முதல்ல உள்ள வந்தாரே அந்த பொய்கையார் விளக்கேத்தினார். இருட்டில் என்னான்னு பார்க்கணும், ஏன் நெருக்குகிறதுன்னு பார்க்கணும், ஏன் இடிக்கிறதுன்னு பார்க்கணும். அவர் ஒரு விளக்கேத்தினார். எதை வச்சு விளக்கேத்தினார்? வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு விளக்கேத்தினார். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் சுடர் விளக்காக. இந்த உலகத்தையே விளக்காக வைத்து இந்த உலகத்தில் இருக்கிற கடல் நீரையே அதில் நெய்யாக ஊற்றி, அந்த கதிரோன் இருக்கானே சூரியன், அவனை வைத்து இந்த உலகத்தை பார்க்கிறேன்னர். சூரியனை வைத்து உலகத்தை பார்க்கிறேன்னா என்ன அர்த்தம்? எல்லாவற்றையும் பார்க்கிறேன். அப்படி பார்க்கும்போது அதில் இருக்கிற தெய்வாம்சம் எனக்கு தெரிகிறது. வையம் தகழியா. இப்போ ரெண்டாம் அவர் பூதத்தார், அவர் ஒரு விளக்கேத்தினார். வெளியில் இருக்கிற பொருள்லாம் வேண்டாம், வை எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட்ஸ், நான் உள்ளேந்து விளக்கேத்துறேன். எப்படி தெரியுமா? அன்பே தகழியா, ஆர்வமே நெய்யாக, இன்புருகு சிந்தை இடு திரியா. என்கிட்ட இருக்கிற அன்பு இருக்கா இல்லையா, அதையே நான் அகலா வைக்கிறேன், அதில் என்னுடைய ஆர்வத்தை கொண்டு போய் நெய்யாக்குகிறேன். திரி வேணுமே விளக்குக்கு, அங்கே சூரியன், அதனால் திரி வேண்டாம். இங்கே அகல் விளக்கு, இதுக்கு திரி வேணும். இன்புருகு சிந்தை இடு திரியா. இப்போ இவர் விளக்கேத்தினாரா இல்லையா, அவர் ஒரு விளக்கேத்தினார், இவர் ஒரு விளக்கேத்தினாரா இல்லையா. மூணாவதா நின்ன பேயார், அவர் தானே லாஸ்ட் என்ட்ரி. அவர் சொன்னார், பார்த்துட்டேனே, இந்த வெளிச்சத்தில் பார்த்துட்டேனேனார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், அருக்கன் அணி நிறமும் கண்டேன், பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆழிவண்ணன்பால் இன்று. இங்கே நாலாவதா யார் நம்மை நெருக்குகிறார்கள்னு பார்த்துட்டேன். நாலாவதா ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இருக்கிறார்கள். திருக்கண்டேன் மகாலட்சுமியை பார்த்தேன், அவளுடைய பொன் மேனியை பார்த்தேன், அருக்கன் அணி நிறமும் கண்டேன், அந்த மகாவிஷ்ணுவின் நீல வண்ணத்தை பார்த்தேன், பொன்னாழி பார்த்தேன், புரிசங்கம் பார்த்தேன், ஆழிச்சக்கரம் சுதர்சனத்தை பார்த்தேன், பக்கத்தில் இருக்கிற சங்கு பாஞ்சஜன்யத்தை பார்த்தேன், என் ஆழிவண்ணன்பால் இன்று.
இங்கே வந்து நெருக்கிறது யார் தெரியுமா? எங்கள் 3 பேருக்கு இடையில வந்து தானே நின்று கொண்டு கதவை தட்டாம வரணும் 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 அப்படின்னு தானே வந்து நின்றவர் யார் தெரியுமா? சாக்ஷாத் அந்த பெருமாள்னர். இப்போ பேயாழ்வாரை குறிக்கக்கூடிய பாசுரம். 2 பேரும் விளக்கேத்தினார்கள். ஆனால் அந்த விளக்கு வெளிச்சத்தில் ஞானத்தினால் திருக்கண்டேன்னு பாடினவர் ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற நோற்றுச் ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய். கடைசியா அந்த இடைகழிங்கிற ஸ்வர்க்கத்திற்குள்ள புகுந்தது இவர்தானே. அதனால இது பேயாழ்வாரை குறிக்கக்கூடிய பாசுரம்னு கணக்கு. இதை தொடர்ந்து வரக்கூடிய 2 பாசுரங்கள் சுவாபதேச முறையில் கற்றுக்கரவை கணங்கள் அப்படிங்கிற பாசுரமும், கனைத்து இளம் கற்று எருமைக்கு இறங்கி கன்றுக்கு இறங்கிங்கிற பாசுரமும் சுவாபதேச முறையில் முதலாழ்வார்களாக இருக்கிற பொய்கையாரையும் பூதத்தாரையும் குறிக்கக்கூடிய பாசுரங்கள். ஆண்டாள் நாச்சியாருடைய பேர் அருள், கண்ணனுடைய பேர் அருள் எப்போதும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதையே பிரார்த்தனையாக வைத்து இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.